இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் பதினேழை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் சங்கீதம் பதினேழு ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் தியானித்தோம். தாவீது அரசன் ஆண்டவரை உதவிக்கு அழைக்கின்ற அழைப்பை குறித்து அல்லது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். இன்றைக்கும் சங்கீதம் பதினேழு ஆறு முதல் ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பின் அடிப்படையிலே நாம் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கிறோம் என்பதை இந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது, ஆண்டவர் தம் உடன்படிக்கையும் வாக்குறுதியையும் செயல்படுத்துவதில் உண்மை உள்ளவர். வார்த்தை இன்னும் சொல்லுகிறது, அவர் உடன்படிக்கையை காக்கிறவர் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே அறிந்து கொள்ளுகிறோம். எனவே தாவீது ஆண்டவரின் குணநலன்களை நன்கு அறிந்து அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நாம் இந்த பகுதியிலே வாசிக்கின்ற பொழுது, உம்மை நம்புகிறவர்களை எதிரிகளிடமிருந்து உம்முடைய வலது கரத்தால் ரட்சிக்கிறீர் என்று சொல்லுகிறார். நாகூம் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தாவீது ஆண்டவர் தன்னை எதிரிகளின் கைகளில் இருந்து காப்பாற்றுகிறவர், ரட்சிக்கிறவர் என்ற வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவர், நம்மை காக்கிறவர், இவையெல்லாம் நம்முடைய தகுதியினால் அல்ல, நம்முடைய மெரிட்னால் அல்ல. நாம் சங்கீதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மீது வைத்த அன்பினாலே உடன்படிக்கையை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற காரணம் என்னவென்றால் அவர் நம் மீது வைத்த அன்பு என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். இரண்டாவதாக, அந்த உடன்படிக்கை மாறாதது, அது அன்பினால் ஆன உடன்படிக்கை என்பதை நாம் சங்கீதம் பதினேழு ஆறு முதல் ஒன்பது வசனங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பல விதங்களில் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்பட்டார்கள். உடன்படிக்கையை மீறினாலும் ஆண்டவர் ஒருபோதும் தமது அன்பின் உடன்படிக்கையை முறிக்கவில்லை என்பதை நாம் வனாந்தர யாத்திரையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பல விசை அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்ட அந்த அன்பினால் ஆன உடன்படிக்கையை நாம் ஆழமாய் அறிந்திருக்கிறோம். நாம் புதிய ஏற்பாட்டுக்கு வருகின்ற பொழுது அது சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி ஏற்படுத்தின ஒரு உடன்படிக்கை. பாவிகளாகிய நம்மை வாழ்விக்கும்படியாய், பாவிகளாகிய நம்மீது அன்பு கூர்ந்து நமக்கு ஒரு அடைக்கலம், நமக்கு ஒரு ரட்சிப்பு, நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாய் அவர் தம்முடைய இரத்தத்தையே சிந்தி நம்மீது வைத்த அன்பினால் ஆன உடன்படிக்கை என்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த ஆறு முதல் ஒன்பது வசனங்களிலே நாம் இரண்டாவதாக ஆண்டவர் நமக்கு அடைக்கலம், ஆண்டவர் நமக்கு அடைக்கலம். உலகத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது இயற்கை சீற்றத்தினாலே அடைக்கலமற்ற பாதுகாப்பற்ற ஒரு செயல்பாடுகளை நாம் பார்க்கிறோம். சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு அடைக்கலம் இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது என்பதை தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவர் ஒருவரே நமக்கு அடைக்கலம். அவர் யாருக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்? நீதிமான்களுக்கு கர்த்தர் அடைக்கலம், நீதிமானுக்கு கர்த்தர் துணை, நீதிமானுக்கு கர்த்தர் அரண் என்ற வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆகவே ஆண்டவர் என் சத்துருக்களினின்று அவருடைய செட்டைகளின் நிழலிலே என்னை மறைத்துக் கொள்ளும்படியாக சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி கேட்கின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நாம் அநேக விசை உடன்படிக்கையை மீறி இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். ஆனாலும் அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது என்பதை நாம் நம்முடைய மனதிலே கொண்டு நான் கர்த்தருக்குள் ஒரு புது சிருஷ்டியாய், கர்த்தருக்குள் ஒரு புது மனிதனாய் வாழுகின்ற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மீது நம்மோடு கூட கொண்ட அந்த உடன்படிக்கை அன்பினாலான உடன்படிக்கை என்பதை நினைத்து அவரண்டை திரும்பி அவரையே நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் வந்தாலும் அவர்கள் ஓடிப்போவார்கள் என்ற வசனத்தின்படியும், உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் வருகின்ற பொழுது கோழி எப்படி தன் குஞ்சுகளை செட்டைகளின் மறைவிலே காத்துக்கொள்கிறதோ அப்படி ஆண்டவர் தம்முடைய மறைவிலே உங்களையும் என்னையும் காத்துக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நான் ஆண்டவரிடத்திலே ஆழமான ஒரு அன்பு கொண்டிருக்கிறேனா?
அல்லது நான் அடிக்கடி விழுந்து போகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறேனா? அல்லது நான் நீதிமானாய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தரண்டை ஒப்படைத்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.